ஓம் முருகா போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையை, அவசரமான செய்தியோடு வந்துள்ளேன். என் பிள்ளையிடம் உடனடியாக பேச வேண்டும். இது திருச்செந்தூர் முருகனின் உத்தரவு. உடனடியாக என் பிள்ளை கேட்கும் என்று நம்புகிறேன். இறுதி வரை கேள் தங்கமே. உன் வாழ்க்கையானது சூரியனாக ஒளிரப் போகிறது. உன் சுமைகளுக்கு இன்றோடு முடிவாக இருக்கப் போகிறது. இனி வரும் வாழ்க்கை சூரியனாக ஒளிரட்டும். துன்பங்களை கொண்டு துவண்டு விடக்கூடாது. உன் முருகன் சொல்கிறேன். இன்பங்களை கொண்டு பெருமிதம் கொள்ளாத இருக்கும் நிலையில் துன்பங்களை கொண்டும் துவண்டு விடாமல் இருக்கணும். எதை நோக்கி நீ சென்று கொண்டிருக்கிறாயோ, எந்த குறிக்கோளை அடைய நினைச்சு கொண்டிருக்கிறாயோ, எந்த இலக்கை அடைய வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கிறாயோ, அதுவாகவே இப்போதிலிருந்து மாறிவிடு. இனி வரும் ஒவ்வொரு நாளும் வெற்றிக்கானது. இது உன் திருச்செந்தூர் முருகனின் சத்திய வாக்கு. தொலைந்து போன நாட்களை நினைக்காதே. தொலைந்து போன நாட்களை எண்ணி வருந்தாதே. இனி வரப்போகும் நாட்கள் அனைத்தும் தொலைந்து போய்விடும். எப்படி நினைத்தால் உன் துன்பம் தீர்ந்துவிடும். அதனால் தான் உன் சுமைகளுக்கு இன்று இரவு முடிவாக இருக்கும் என்று சொன்னேன். இந்த செய்தியைத்தான் அவசரமாக சொல்ல வந்துள்ளேன். உன் தவறுகள் அதிகமாகிக் கொண்டிருக்கிறது. ஒரு சில இகழ்ச்சியை ஏற்றுக்கொள். உன் தவறுகளை நீ திருத்திக் கொள்வாய். தவறு என்பது நீ நினைக்கும் அளவுக்கு இல்லை, ஆனால் அது தப்பாகி விடுகிறதே. இதை திருத்தத்தான் உன்னிடம் பேச ஓடோடி வந்தேன். இகழ்ச்சியை ஏற்றுக்கொள் தங்கமே. நிச்சயமாக உன் தப்புகளை எல்லாம் திருத்திக் கொள்வாய். கொஞ்சம் யோசிச்சு மட்டும் முடிவெடுத்தால் உனக்கு குழப்பம் வராது. சட்டென்று முடிவெடுத்து விடாதே. கொஞ்சம் துணிச்சலோடு இருந்துவிட்டால் உனக்கு பயம் என்பது வரவே வராது. உன் தூணாக நான் இருக்கும்போது, உன் அரணாக இந்த முருகன் இருக்கும்போது யாம் இருக்க பயமேன் தங்கமே. முடிந்த நிகழ்வுகளை தயவு செய்து மறந்துவிடு. பள்ளத்தில் இருக்கிறோமே என்று பதட்டம்தான் உன்னை பதைபதைக்க வைத்துக் கொண்டிருக்கிறது. சொடக்கு போடும் நேரத்தில் உன்னை உச்சாணி கொம்புக்கு இந்த முருகன் கொண்டு வந்து விடுவேன். குணம் உள்ளவர்கள் கோபுரம் போலத்தானே, பணம் உள்ளவர்கள் கவசம் போலத்தானே.
கோபுரம் மீது கவசம் இருக்கும், கலசங்கள் மாற்றப்படலாம், ஆனால் கோபுரங்களை அசைக்க முடியாதே. குணம் என்றும் நிலைத்திருக்கும். குணமானது என்றும் நிலைத்திருக்கும். தெரிந்தே செய்யும் பாவங்கள் கங்கையிலும் போகாது, கண்ணீரிலும் கரையாது, மண்ணிலும் மறையாது. எனவே ஒருபோதும் பாவம் செய்துவிடக்கூடாது. உன் வாழ்க்கையில் இருள் நீங்கி வெளிச்சம் தரும் நாள் வந்துவிட்டது. திரும்பவும் சொல்கிறேன், தெரிந்தே செய்யும் பாவங்கள் கங்கையிலும் போகாது, கண்ணீரிலும் கரையாது, மண்ணிலும் மறையாது. எனவே ஒருபோதும் பாவம் மட்டும் செய்துவிடக்கூடாது. உன் வாழ்க்கையில் இருள் நீங்கி வெளிச்சம் தரும் நாள் வந்துவிட்டது. அதனால் தான் அவசர செய்தியாக ஓடோடி வந்தேன். நீ ஏதும் தவறேதும் முடிவெடுத்து விடக்கூடாது என்பதற்காக. இனி மகிழ்ச்சியாக இருக்க வைப்பது என் பொறுப்பு. மனதை அமைதியாக வச்சுக்கோ. முடிந்த நிகழ்வுகளை தயவு செய்து மறந்துவிடு. முடிந்த நிகழ்வுகளை எத்தனை காலம்தான் நீயும் நினைத்து கொண்டே இருப்பாய். உடனே மாற்றம் வந்துவிடுமா? ஆனால் மாற்றம் வரும். நீ நினைத்து கூட மார்க்க முடியாத அளவுக்கு மாற்றம் வரும். அதற்கு மகிழ்ச்சியோடு காத்திரு தங்கமே. நீ கேட்பது கிடைத்துவிடும். கிடைத்ததை நான் நிலைக்கச் செய்வேன். சாவி துருப்பிடித்து உதிர்ந்து போகும் முன் பூட்டை திறந்துவிடு. இல்லையேல் உள்ளே இருப்பது தெரியாமலேயே வாழ்க்கை முடிந்துவிடும். நீ ரொம்ப ரொம்ப நல்லவனாக இருக்க நினைக்காதே. உன்னை நடிகன் என்று சொல்லி மடக்கி விடுவார்கள். அதீத அன்போடு நடந்து கொள்ளாதே. உன்னை அடிமையாக்கி இறுக்கமாக்கிக் கொள்வார்கள். அதிகமான பொறுமையோடு நடந்து விடாதே. பைத்தியமாகும் வரை உன்னை விடவே மாட்டார்கள். முருகா, அப்ப எப்படி வெளிப்படையாகத்தான் இருக்க வேண்டும் என்று கேட்கிறாயா? வெளிப்படையாகவும் இருந்து விடாதே. பலர் உன்னை வெறுக்க நேரிடும். எல்லோரையும் நம்பிக்கொண்டிருக்கிறாயா? எல்லோரையும் நம்பிக்கொண்டிருக்கிறாயா? ஏமாற்றப்பட பலர் காத்து கொண்டிருக்கிறார்கள். உனது குறிக்கோள் தான் இப்போது முக்கியம். உனக்கு லட்சியம்தான் இப்போது முக்கியம். உன் இலக்கை அடைய வேண்டும், அதுதான் இப்போது முக்கியம். இலக்கு இல்லாமல் எதிலும் நீ செல்லக்கூடாது. உன் பயணமானது வெறும் பாத யாத்திரமாக மட்டுமே இருந்து விட வேண்டாம். உன் லட்சிய கனியை தொட்டு விடணும். அதைத்தான் நான் திரும்ப திரும்ப சொல்வேன் தங்கமே. உன் வாழ்க்கையில் உள்ள ஏக்கங்கள், சில விஷயங்கள் உன் கண்முன்னே நடக்கும்போது நமக்கும் இதே போன்ற விஷயம் எந்த நேரத்தில் நடக்குமோ நடக்காதோ என ஏங்கி அன்பிற்காக பரிதவித்து நிற்கும் உன் மனதின் நோட்டத்தினை பார்க்கும்போது என்னுள் என் பிள்ளையை இப்படி பரிதவிக்க விட்டேனே என்று மனம் வருந்தி கொண்டிருக்கிறேன். என் செல்வமே, உன் ஏக்கங்கள் அன்பிற்காக மட்டுமே சுயமரியாதை தரும், சுயமரியாதை தரும். உனக்கென்று ஒரு வழி இருக்கணும்.
நான் சொல்வதையெல்லாம் கேட்டுக்கோ. ஏன்னா நினைப்பு என்பதற்கு இதுதான் உருவம் என்று கிடையாது. உன் கண்ணால் நீ பார்க்கும் காட்சி உன் மனம் என்னும் இன்னொரு கண்கள் தான். ஞாபகத்தில் வச்சுக்கோ. ஏமாற்றம் ஏற்படும் வேளையில் ஏமாற்றி விட்டார்களே என அவர்களை குறை கூறுவதை கொண்டிருக்கிறாய். வேண்டாம். ஏமாற்றப்படும் அளவுக்கு முட்டாளாக இருந்து விட்டோமே என நினைக்கும் என் என நினைப்புத்தான் உனக்கு இருக்கணும். எப்படி இனி மீண்டும் ஏமாறாமல் இருக்கலாம்? உன்னை முதுகில் குத்துபவர்களைக் கண்டு வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறாய். வேண்டாம், விட்டுவிடு. அதையே நினைத்து கொண்டிருந்தால் உன் உடம்பு கெட்டுவிடும். மனமானது மாற்றிக்கொள்ள வேண்டும். அந்தந்த நேரத்திற்கேற்ப மனத்தை மாற்றிக்கொள்ள வேண்டும். வேதனை ஆரோக்கியத்தை கெடுத்துவிடும். நல்ல மனதோடு இருக்கும் பிள்ளைகளுக்கு நல்லது நடக்கும். யோசிச்சுப்பார். போர்க்களத்தில் புறமுதுகை காட்டுபவர்களை வீரமானவர்கள் அல்ல. கெட்டவை நீண்ட காலம் நிலைத்திருக்காது, நல்லவைக்கு முடிவே கிடையாது. திரும்பவும் சொல்கிறேன், உன் திருச்செந்தூர் முருகன், கெட்டவை நீண்ட காலம் நிலைத்திருக்காது, நல்லவைக்கு முடிவே கிடையாது. நீ விதைக்கும் நல்ல எண்ணங்களும் செயல்களும் நன்றாக இருக்கிறது. நீ வாழ்க்கையில் முன்னேறுவாய். கெட்டவைகளை நினைத்து கொண்டிருப்பவர்கள் அழிப்ப அழித்து விடுவார்கள், அழிந்து விடுவார்கள். இப்போது வேண்டுமானால் தீயவர்கள் நன்றாக இருப்பது போல் தோன்றும். ஆனால் சித்திரவதைப்படும்போது அணு அணுவாக சித்திரவதைப்படுவார்கள். அப்போதுதான் அவர்களின் கர்ம காலம் மிகவும் மோசமானதாக இருக்கும். அந்நேரத்தில் கூட நடந்ததை நினைத்து மனம் வருந்துவார்களா என்று தெரியாது. அது உனக்கு தேவையும் இல்லை. காலத்தின் கட்டாயம். அனுபவிக்க வேண்டியவற்றை அனுபவித்துத்தான் ஆகணும். நான் சொல்வதையெல்லாம் கேட்டுக்கோ. உன் மனதை இப்போது தெளிவுபடுத்திக்கோ. அதனால் தான் அவசர செய்தியாக உன்னிடம் பேச வந்தேன். ஓம் ஸ்ரீ முருகா போட்டி போட்டி.